Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி சேப்பக்கிழங்கு வறுவல். கரெக்டான பக்குவத்தில் இந்த கிழங்கை வேக வச்சுட்டோன்னா வறுவல் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக கிடைக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரெண்டு பெரிய சேப்பக்கிழங்கா நான் எடுத்து வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேங்க. வேக வைக்கும் போது நான் உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த கிழங்கை நான் பொடியாக கட் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி வேக வைக்கும் போது நீங்கள் கரெக்டான பக்குவத்தில் கரெக்டாக ஒரு விசில் மட்டும் வச்சிங்கன்னா ரொம்ப குழையாமல் வெந்து வந்துடும். சப்போஸ் குழஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணலான்றதை நான் வீடியோவில் கடைசி உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. ஆல்ரெடி கிழங்குல உப்பு போட்டு வேக வச்சனால கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கிழங்கு வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தண்ணி தேவைப்படாது. ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஓரமாக விட்டுருங்க. அது கொஞ்சம் ஊறட்டும். இப்போ நீங்கள் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிரம்ப சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்யும் போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த சேப்பக்கிழங்கு வறுவல். இப்போ நம்ம ஊற வச்ச கிழங்குல எல்லாத்தையுமே இப்படி தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. மூடினா வைக்க வேணாங்க. சேர்த்துட்டு அப்படியே விட்டுருங்க ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே. அதுக்கப்புறமா நீங்கள் மெல்லமாக எல்லா கிழங்கையுமே திருப்பி போடுங்க. ஃபஸ்ட்டு திருப்பி போடும்போது மொத்தமாக நீங்கள் போடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஓரமாக எடுத்து எடுத்து நீங்கள் போட்டுடணும். ஒரே தான் மிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சிடணும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டுருச்சு. நம்மளுடைய ஊற்றுற எண்ணெயும் பார்த்தீங்களா நல்லா வந்து கிழங்கு உறிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் எல்லாத்தையும் உடனே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், சேப்பக்கிழங்கு வந்து ரொம்ப வெந்து குழஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத. நான் அந்த சேப்பக்கிழங்கை வச்சு, அதாவது குலைவாக நம்ம வேக வச்ச கிழங்கை வச்சு சூப்பரான மெதுவடை எப்படி பண்ணலான்றத வீடியோவை நம்ம சேனலை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஒரு முறை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த மெதுவடையை விடவே மாட்டீங்க.
இப்போ பாருங்க, நம்மளுடைய சேப்பக்கிழங்கோட வறுவல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பார்க்கவே எம்மியாக இருக்கு இல்லையா? கண்டிப்பாக இந்த வறுவலோட தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோட வச்சு சாப்பிட்டோம் செம்மையாக இருக்குங்க. இன்னைக்கான ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.